சில நேரங்களில் ஆவியானவர் நமக்கு டீச் பண்ணும்போது பல காரியங்களை சொல்லி நமக்கு போதிக்கிறவர். ஆகவே சில நேரங்களில் அவருடைய சத்தத்தை நம்ம கேட்கணும். எல்லாமே பிசாசு நம்ம கிட்ட பேசுறதுன்னு நினைச்சிடக்கூடாது. சில விஷயங்கள் தேவன் தான் நம்மளோட பேசுகிறார். ஒரு நாள் 21 நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் ஒரு வீட்டில் தனியா, முகப்பேர் பக்கத்துல. ஜூஸ் மட்டும் கொஞ்சம் லெமன் ஜூஸ் மட்டும் குடிப்பேன். இல்லைன்னா ஏதாவது ஒரு தடவை டீ குடிப்போம். மற்ற டைம்லாம் உட்காந்து ஜெபந்தான். அந்நிய பாஷை பேசுறது, பைபிளை வாசிக்கிறது, ஊழியக்காரங்க வருவாங்க, அவங்களோட சேர்ந்து ஒர்ஷிப் பண்றது, ஜெபம் பண்றது, இப்படியே இருந்துச்சு. அந்த நேரத்துல பக்கத்து வீட்டு பையன் ஒருத்தன் தான், அவனுக்கெல்லாம் ஆண்டோடைய வெளிப்பாடு சொன்னேன். அவன் ஆமா உண்மைதான் அப்படின்னாங்க. அவங்க அம்மா வந்து உண்மைன்னாங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பணம் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. எனக்கு என்னன்னா பணத்தை காட்டுறது வந்து கண்டிப்பா இயேசுவா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பிசாசு உன்னை கடிஞ்சு ஓட்டுறேன் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி எல்லா வசனத்தையும் சொல்லி ஜெபம் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் தடவை அப்படி சொன்னேன், எனக்கு அந்த பணம் போகல, போன மாதிரி இருந்துச்சு. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அதே பணங்களுடைய எண்ணங்களா எனக்கு வந்துச்சு. மறுபடியும் நான் கடிஞ்சு கொண்டு ஜெபம் பண்ணேன். மூணாவது தடவை நான் அப்படி ஜெபம் பண்ணும்போது அந்த பணம் தெரியும் போது ஆண்டவர் சொன்னாரு, பணத்தை காமிக்கிறது பிசாசு இல்லப்பா, நான் தான் உனக்கு காமிக்கிறேன், அந்த பணத்தை பாருன்னாரு. என்னன்னா நான் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக, நான் அன்னைக்கு வந்து எனக்கு 22 23 வயசுன்னு நினைக்கிறேன். ஒரு 6 வருஷத்துக்கு 17 வயசுக்கு முன்னாடி ஒரு நாள் நான் வந்து என்னுடைய சம்பளம் அந்த நேரத்துல 1400 ரூபா நினைக்கிறேன். எப்போனா 91ல 1400 ரூபா ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சேன். அந்த சம்பளத்தை கொண்டு வந்து எங்கள் அப்பா கிட்ட கொடுத்தேன். அப்பா என்ன செஞ்சாருன்னா எல்லாத்தையும் கொடுன்னாங்க. நான் சொன்னேன் 400 ரூபா நான் வச்சிருக்கிறேன், என்னன்னா எனக்கு ஃபேன் ஷர்ட் வாங்கணும், அதனால இது என்கிட்ட இருக்கட்டும், நீங்கள் மற்றதை யூஸ் பண்ணிக்கணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். உள்ள வந்து ஒரு எங்கள் கடை வந்து 2 விதமாக இருக்கும். ஒன்று வந்து காய்கறி கடை, இன்னொன்று வந்து மளிகை கடை. ஆட்கள் வேலை செய்வாங்க. இன்னொரு பக்கத்தில் வந்து உள்ள வந்து குப்பையை கொட்டி வச்சிருப்போம். ஏன்னா நைட்டு வந்து அந்த குப்பையெல்லாம் அள்ளி வண்டி வரும், அதில் ஏற்றி போட்டுருவோம், ஏற்றி அனுப்பிச்சிருவோம். அவர் பேசிக்கிட்டே இருந்தவர் கோவப்பட்டு என்ன பண்ணிட்டாரு, திடீர்னுட்டு அந்த பணத்தை எடுத்து குப்பையில போட்டார். பணம் ஃபுல்லா அப்படியே குப்பை, அப்படியே அந்த பணம் வந்து குப்பையில லைனா புது நோட்டு அப்படியே லைனா விழுந்திருக்குது. அதை பார்த்த உடனே எங்க அப்பா மேல எனக்கு ஒரு எரிச்சல் வந்துச்சு. ஏன்னா எங்க அப்பா அடிக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு நிலைமையில இல்லை. ஆனா அவர் மேல பயங்கர கோபம், அதாவது என்னன்னா ரொம்ப உச்சத்துக்கே போயிட்டேன்னு வச்சிங்களேன். அந்த கோபத்துடைய உச்சத்துக்கே போயிட்டேன். வெளியே வேற யாரா இருந்தா அந்த நேரத்துல அடிச்சு போட்டிருப்பேன். எங்க அப்பா அம்மாவை மட்டும் நான் அடிக்கல. மற்ற பிரச்சனை வரும்போது மற்ற நேரத்துல எல்லாரையும் நான் அடிச்சிருக்கிறேன். அப்போ மனசுக்குள்ள ஒரு எண்ணம், பேசாம இவரை கொலை பண்ணிடலாமா, இவன்லாம் மனுஷனா இவன், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொண்டு வந்த பணத்தை இப்படி போட்டான, குப்பையில போட்டாரு அப்படின்ற ஒரு மனசுல ஒரு கசப்பு. அதுல இருந்து என்னை அறியாமலே எங்க அப்பாவுக்கும் எனக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப்பே கிடையாது. அவர் என்ன சொன்னாலும் ஆப்போசிட்டா செய்வேன், கோவப்படுவேன், உபே பண்ணவே மாட்டேன் எந்த விஷயத்துலையும். அதாவது அவரை கஷ்டப்படுத்துறது என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் நான் செய்ய ஆரம்பிச்சேன். அதுக்கு காரணம் எனக்கே தெரியாது. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த 5 வருஷத்துக்குள்ள நான் ஏன் அப்படி நடந்து கொள்றேன்னு நான் வீட்டில் வந்து உட்காந்து யோசனை பண்ணுவேன். ஏன் நம்ம அப்பா மேல இப்படி இவ்வளோ கசப்பா இருக்கிறோம், இவ்வளோ கோவமா இருக்கிறோம். 14 வயசுக்கு அப்புறம் தான் அப்பா அம்மான்னு சொன்னாங்க. அது வரைக்கும் அப்பா அம்மானா யாருன்னு தெரியாது. ஒருவேளை இவங்க என்னுடைய அப்பா அம்மா தானா, உண்மையாவே இந்த வீட்டுல நான் ஒரு புள்ள தானா அப்படின்ற சந்தேகம் எனக்கு ரொம்ப இருந்துச்சு. அவங்கள அப்பா அம்மாவான்னு ஏற்றுக்கொள்றதுக்கே எனக்கு கொஞ்சம் காலம் ஆச்சு. அதனால நான் வருத்தத்தோட, சஞ்சலத்தோட, பயங்கர வெறுப்போட இருந்துட்டு அதை விட்டுட்டேன். ஆனா இந்த பாஸ்டிங் பண்ற நேரத்துல எனக்கு அந்த பணத்தை காமிச்சு அதே குப்பையில இருக்கிற பணம் அப்படியே தெரியுது. இது என்ன ஆண்டவரேன்னு கேட்டேன். ஆண்டவர் சொன்னாரு, உன்னை நான் சுகமாக்க விரும்புறேன்னாரு. என்ன நீங்க சுகமாக்க, நீ உங்க அப்பா மேல நீ ரொம்ப கசப்போட இருக்கிற, மன்னிக்க முடியாம இருக்கிற, நீ வந்து அந்த கோபத்திலிருந்து இன்னும் வெளியே வரல. அப்போ அந்த தரிசனத்தை நான் பார்த்துட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு, இப்போ நீ அங்க அப்படி சூழ்நிலை இருக்கும்போது நான் உன் பக்கத்துல இருந்தேன் அப்படின்னாரு. எனக்கு சங்கடமா இருந்துச்சு. என்ன ஆண்டவரே அப்படின்னேன். அந்த பணத்தை பாரு, உங்க அப்பாவை பாரு, உனக்கு என்ன தோணுதுன்னு கேட்டாரு. அப்ப நான் சொன்னேன், இவன்லாம் மனுஷனா, இவனை கொலை பண்ணிடலாம், இப்படி ஒரு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன் அப்படின்னு கசப்பும் மன்னிக்க முடியாத இதுவா எனக்கு இருந்துச்சு, இருக்கு. அந்த உணர்வு தான் எனக்கு வருது. உண்மையாவே அந்த நேரத்துல அந்த தரிசனத்தை பார்க்கும்போது கூட அப்படிப்பட்ட உணர்வுகள் தான் என்ன அப்படியே உள்ளேந்து வெளியே வர்ற மாதிரி இருந்துச்சு. ஒன்னா அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து சொன்னாரு, இப்ப என்ன பாரு அப்படின்னாரு. நான் அவரை பார்த்தேன். கைகள்ல ஆணி ஓட்டையா இருந்துச்சு, அதுல இருந்து ரத்தம் விழுந்துச்சு. அப்ப அவர் சொன்னார், நான் உன்னை மன்னிச்சிட்டேன்.
இப்போ நீ உங்க அப்பாவை பாரு அப்படின்னாரு. நான் பார்த்தபோது, இப்போ உங்க அப்பாவை பார்த்து நீ கொலை பண்ணணும்னு நினைக்கிறியா? இல்ல கசப்பா இருக்கிறியா? இல்ல கோபமா இருக்கிறியா? இல்ல மன்னிக்க முடியாத நிலைமையில இருக்கிறியான்னு சொல்லும்போது நான் சொன்னேன், தேவனே நீர் என்னை மன்னிச்சிருக்கிறீங்க, நான் எங்க அப்பாவை மன்னிக்கிறேன், உம்முடைய ரத்தத்தினால நீங்க என்ன மன்னிச்சது போல நான் உங்களை மன்னிக்கிறேன். அந்த கசப்புலாம் நான் எடுத்து போட்டு எங்க அப்பாவை முழு மனசோட மன்னிச்சேன். எங்க அப்பா அப்புறம்தான் என்னுடைய தகப்பனரை வந்து நான் நேசிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத போது இயேசு கிறிஸ்துவே நேரா வந்து என்னை குறித்து அவர்கிட்ட பேசினா, அதை வேற இன்னொரு நாள் சொல்றேன். அதுக்கப்புறம் எங்க அப்பா என்னை வாழ்க்கையில முதல் முறையா அன்னைக்குதான் மகனேன்னு கூப்பிட்டாங்க. அதனால சில நேரங்கள்ல தவறான காரியத்தை தேவன் காமிக்கிறான்னு இல்லை, தேவன் உங்களை சுகமாக்குவதற்காக சில நேரங்கள்ல காமிக்கலாம். எல்லாமே கிடையாது. நீங்க தனியா உட்கார்ந்து இருக்கும் போது, நீங்க ஜெபம் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கும் போது, சில காரியங்கள் வரும்போது அவர் உங்களை சுகமாக்குகிற தேவன் உங்களை அவர் சுகமாக்குவாராக. என்ன சுகமாக்குனார்னா, நீங்க எவ்வளோ பெரிய கசப்புல இருந்தாலும், எவ்வளோ பெரிய மன்னிக்க முடியாத சூழ்நிலை இருந்தாலும், ஒருவேளை வெறுப்புல கசப்புல ஆழமாக பல வருஷங்கள் இருந்தாலும், உங்களை ஆண்டவர் என்னை சுகமாக்குனது போல உங்களை சுகமாக்குவாராக. அதனால எல்லாமே பிசாசு காட்டுறான்னு நினைச்சிடக்கூடாதுன்றதுக்காக சொல்ல வந்தேன் இதை. அதனால உங்களை தேவன் நேசிக்கிறாரு, உங்களை நிச்சயமா சுகமாக்குவார். நீங்க எந்த பகுதியெல்லாம் சுகமாகாம இருக்கிறீங்களோ அந்த பகுதியெல்லாம் தேவன் நிச்சயமாக உங்களை சுகமாக்குவார். ஏன்னா தேவன் மாறாதவர். அதுக்கான காரியத்தை தேவன் அந்த உணர்வுகளையும் மாற்றுவார், அந்த சூழ்நிலையை கொண்டு வருவார். இப்ப ஏன் நான் இதை சொல்றேன்னா, எனக்கு செய்த தேவன் உங்களுக்கு செய்ய போகிறார்னு அர்த்தம். எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, அத்தனை வருஷத்துடைய பிரச்சனை எல்லாவற்றையும் தேவன் சரி பண்ணி விடுவார்.